வீடியோ எடுக்கிறியாக்கா?
லைவ் கதவை அடைச்சிட்டு போ.
ஓ, கிளாஸா?
ம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவ் போடணும் போடணும்னு நினச்சிட்டு போடவே முடியலைங்க. டைமே சுத்தமாக கிடைக்க மாட்டேங்குது. இப்போ ஃப்ரீ கிளாஸ் மெஹந்தி கிளாஸ்ன்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் ஒரு குரூப் வந்துச்சு. அந்த ஃப்ரீ கிளாஸ் மெஹந்தி கிளாஸ் அட்டன் பண்ணோம். கடைசி பார்த்தா hi Deepa, hi, I'm fine. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, சாப்பிட்டாச்சா நைட்டு? நாங்கள் வந்து சாப்பிடல, மணி 7 தான் ஆகுது. இனிமேல் தான் போய் தோசை ஊற்றணும். குழம்பு இருக்குது, சாம்பார் வெண்டைக்காய் புளிக்குழம்பு இருக்குது, அதை வச்சு சாப்பிட்டுக்குறோம். நான் லைவ் போடணும் போடணும்னு தொடர்ந்து எப்படியாவது லைவ் போட்டுகிட்டே வருவோம் அப்படின்னு லைவே போடவே முடியலைங்க. ஓ, மணி 9:30ஆங்க. இங்கே மணி 7, 7 மணி. வணக்கம் வணக்கம்.
ம்.
காடுங்க.
என்ன காடு?
நான் காடு வச்சிருந்தோம்ல.
நீ அதை பிறகு சொல்லி நீ எங்கேயும் எடுத்து வைக்கல. என்ன இருக்கோ தெரில. கதவு சாத்து. என் பையன். Thank you. என்னுடைய பையன் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். ஏதோ எனக்கு தெரிஞ்ச வாக்கில் வீடியோ போடுறேன். ஹாய். வாங்க, எப்படி இருக்கீங்க வெள்ளையப்பன்? நான் என்ன பண்ணுறேன், நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன். இல்லை, இனிமேல் தான் சாப்பிடணும். அந்த மெகந்தி கிளாஸ் ஒன்று அட்டன் பண்ணேன். பட் ஆனால் அப்புறம் இப்போதைக்கு ஆன்லைனில் சொல்லிக் கொடுக்குற எல்லாமே காசு தானே. அப்புறம் காசு கட்டணும்னு சொல்லவும் போகவா வேணாமான்னு சொல்லி கட்டவா வேணாமான்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கேன். தீபா. Thank you. எந்த ஊர்? குன்றக்குடி, சிவகங்கை மாவட்டம் குன்றக்குடி. ஓகே, பார்க்குறேன். ஹாய் அக்கா, சாப்பிட்டியா? இல்லை, இனிமே தான் சாப்பிட்ணும். Like done, thank you.
லாங் ஹெல்த்தெல்லாம் ஹேர்லாம் கிடையாது, கம்மி தான். இங்கே பாருங்க, ஒல்லியாகி கிடக்கு. நீங்கள் வேறு, முடியே வளர மாட்டேங்குது. வணக்கம் பிஜிலி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Okay, I'm from Salem. Okay, அனைவருக்கும் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். காலை 11 மணிக்கு நமது சேனலை முடிந்தால் வாருங்கள். ஓகே, வரேன் முடிந்தால்.
காய்ஸ், நம்மளோட வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பனாதான் கோல்டு ப்ளே பட்டன் வாங்க முடியும். அது வாங்கினாதான் எனக்கு சந்தோஷமா இருக்கும். ப்ளீஸ் காய்ஸ். என்ன சொல்றாங்க?
நீ ஒன்றும் சொல்ல வேணாம்.
என்ன சொல்றாங்க?
என்ன சொல்கிற? ஒன்றும் போடலை. அதுக்கு நீ வீடியோ நிறையா போடணுமா? ம், வீடியோ நீ எடுத்து போடுறியா? நீ தான் வீடியோ எடுக்கவே வர மாட்டேங்கி.
ஓகே காய்ஸ், நான் போடுவேன். ஆனால் தனியாக தான் போடுவேன். சில நேரத்தில் டிராயிங் போடுவேன், சில நேரத்தில் மீன் பிடிக்கிறது போடுவேன், இல்லை சில நேரத்தில் சைக்கிள் ஓட்டுறதுல ஸ்டண்ட் பண்ணுவோம்ல, அதை எடுத்து போடுவேன். இதுதான் கைஸ். ஓகே, உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு தெரில.
ஹாய் தீபா. ஹாய் மகிழன், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் மகிழ மாமா, என்ன பண்ணுறீங்க? Done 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 done. Hi Magizhan மாமா, இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு சாக்லேட் ஃப்ரீ.
போய் என்ன பண்ற மச்சி? சாப்பிட்டியா மச்சி? சாப்பிடலை, இனிமேதான்.
சாப்பிடல மாமா.
பாப்பா லுஸ்பா. சாப்பிடலை, இனிமே தான் சாப்பிடணும். இட்லி ஊற்றணும்.
இட்லிக்கு தொட்டுக்க சாம்பார் இருக்கு, காலையில வச்ச புளிக்குழம்பு இருக்கு. சும்மா சும்மா கதவை திறந்துட்டு வராது, உங்க கதவை பூட்டு, இல்லாட்டி பேசாம உட்காரு.
நான்
மேலே ஏறி கீழே விழுக போற தம்பி. உங்க அப்பா பார்த்தாங்கன்னா அடிப்பாரு. பிஸ்கட் இருக்குல்ல, அப்புறம் என்ன திங்கிறதுக்கு திங்கிறதுக்குன்னு கேட்டுக்கிட்டு அங்க அந்த ஏபிசிடி பிஸ்கட் இருக்குல்ல.
என்ன பிஸ்கட்டு எனக்கு
வேணாட்டா போ, இருக்கட்டும்.
வேணும்தான். ஆனா அதையே வித்தியாசமா சாப்பாடு. அம்மா, நீ என்ன கிளாஸ் போற? மருதாணி கிளாஸா?
மருதாணி கிளாஸ் இனிமே அதுவும் போக முடியாது. ஏன்னா பேமெண்ட் கட்டணும்னு சொல்லி சொன்னாங்களா, நம்மக்கிட்ட அந்த அளவுக்கு வசதி இல்லை. வசதி இல்லாதனாலதான் இதுலயாவது எதையாவது சாதிப்போம் அப்படின்னா அதுவும் முடியல. சரி, எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இட்லி மட்டும் ஊற்றணும், குழம்பு இருக்கு, இட்லி நேரத்துக்கு ஊற்றிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். எங்கள் வீட்டுக்காரர் அந்த ஆன்லைன் காசு கட்டுங்க அப்படின்னா, இதெல்லாம் இப்போல்லாம் கட்ட முடியாது, என் கையில் காசு இல்லை, நம்மளே அன்றாடம் இது சவாரி வந்தால் தான் நமக்கு காசு, நமக்கு சாப்பாடு. இதில் அதெல்லாம் நீ ஆன்லைனில் போய் எங்கே போய் படிக்க? ஃப்ரீயாக ஃபுல்லாகவே ஃப்ரீயாக சொல்லிக் கொடு, ஃபுல்லாகவே ஃப்ரீ தாங்க. பட் அந்த ப்ராடக்ட்டு அது கற்றுக்கிறதுக்கு நம்ம ப்ராடக்ட் வெளியில் வாங்குவோம்ல, அது வெளியில் வாங்காமல் அவங்கக்கிட்ட வாங்கணுமா, அவங்க சொல்கிற அந்த ரேட்டு. இப்போ மெஹந்தி கிளாஸு சும்மா ஃப்ரீயாக எடுத்தாங்க. அடுத்து ஃபேஷியல் கிளாஸ்க்கு மட்டும் ஃபேஷியலுக்கு உண்டான எல்லா திங்ஸுமே அவங்ககிட்ட வாங்கணுமா. அப்புறம் ஃபேஷியலு, அப்புறம் மேக்கப் ஐட்டங்க எல்லாமே ஒவ்வொரு கோர்ஸுக்கும் ஒவ்வொன்றும் சொல்லுவாங்களாம். அதை அப்பப்போ மட்டும் வாங்கிக்கிறணுமா. இப்போ ஃபஸ்ட்டு கோர்ஸு ஃபேஷியல் சொல்லித்தராங்க, அந்த ஃபேஷியலுக்கு உண்டான திங்ஸு அப்போ வாங்கணும். அதுக்கடுத்து இன்னொன்று நிறையா சொன்னாங்க. ஒவ்வொரு இதுக்கும் தனித்தனி இதுக்கு தனித்தனி காசு கட்டி அவங்ககிட்டயே அந்த ப்ராடக்டை வாங்கணுமா. மித்தபடி எல்லாமே ஃப்ரீங்க, சர்டிஃபிகேட் எல்லாமே ஃப்ரீ அப்படின்னு சொல்லவும் சரின்னு வீட்லேயே தானே இருந்து கற்றுக்கிறது ஆன்லைன்லேயேவும் அப்படின்னு நினச்சி நான் ரொம்ப எங்கள் வீட்டுக்கார்ட்ட கெஞ்சி பார்த்தேன். முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி அப்படின்ட்டு விட்டுட்டேன். நான் ஒன்றும் சொல்லலை. ஏன்னா அவங்க ஒரு ஆள் தான் வேலை பார்க்குறாங்க, நம்ம போய் டார்ச்சர் பண்ணக்கூடாது. அதுலேயும் வீட்டு வாடகை கொடுக்கணும், சாப்பிடணும், நம்ம வெளியில் நல்லது கெட்டது பார்க்கணும், கடன் கட்டணும்.
எல்லாமே அவங்க தான் பார்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம இதுக்காண்டியா போய் நமக்குன்னு தனியாக அப்புறம் செலவு பண்ணுற மாதிரி ஆயிரும்ல. அதனால கேட்கல, வேணான்னு சொன்னாங்க. சரி பரவாயில்ல, நான் சும்மா ஆன்லைனில் போட்டு போட்டு மட்டும் பார்த்துக்கிறேன். நெட்டு தானே போடுறோம், பேலன்ஸ் எப்படியும் போட்டு தான் ஆகணும். அது நெட்டோட தானே போடுற மாதிரி அதை போட்டு பார்த்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதில் பார்த்து கற்றுக்கலாம் அப்படின்னு. இன்னும் வரல. ஒரே மகனை என் மகன் வந்து பேசினேன் அப்ப.
சாப்பிட்டியா நிச்சியா?
அதான் சாப்பிட்டியா மச்சி அப்படின்னு.
சாப்பிட்டியாமா? என்னது பாப்பா? எனக்கு யாரு என்னையவா?
தாலாட்டு பாருங்க தூங்கணுமா. லைக் டன். பாடுவேண்ணா. இந்த பாப்பா நல்லா பாடுங்க.
அஹ் எனக்கெல்லாம் பாட தெரியாது, சும்மா இரு.
Thank you, thank you so much. ஏங்க நான் பேசுறது வந்து உங்களுக்கு பாட்டு பாடுற மாதிரி இருக்கா?
யார் சாமி?
என்னுடைய வந்து கவலையை சொல்லிக்கிட்டு இருக்கேன். நம்மளால எதுலேயுமே சாதிக்க முடியாதா? சாதிக்க முடியும். பெண்களால சாதிக்க முடியாதது இல்லை. ஆனா காசு கொடுத்தா தானே சாதிக்க முடியும். காசே நம்மளை நம்பி தர மாட்டேங்கிறாங்க. இப்ப அதுக்கு ஃபீஸ் கட்டிட்டா படிச்சிடலாங்க.
இல்ல வேற
கண்டிப்பா 6 மாச கோர்ஸு படிச்சிருவேன்.
யார் சாமி நீங்க?
பக்கத்து வீட்டுக்கார பொண்ணு, ஃப்ரெண்டு.
பக்கத்துல யாரு? மருதாணி கூட்டி போயிட்டாங்க லூசு பயலு. எத்தனை பேர் லைவ்ல இருக்காங்க?
ஒரு ஆள் தான்.
6 பேர் லைக் போட்டிருக்கா.
ம். நம்ம வீடியோ எப்பவுமே ஸ்லோவாக தான் போகும். ஃபாஸ்ட்டாக போனா தான் இந்நேரம் நான் போட்ட 2 வருஷத்துக்குங்க. என்னுடைய வீடியோ ஃபாஸ்ட்டாக போயிருந்தா 2 வருஷம் ஆச்சு நான் இந்த சேனல் ஆரம்பிச்சு. நேரம் எவ்வளவோ சாதிச்சிருக்கலாம். பட் அது கூட என்னால் முடியலை பாருங்க. என்னோட நிலைமை இப்படி இருக்குது. இதுல நான் பேசுனா பாட்டு பாடுற மாதிரி இருக்கு, தூங்க சொல்றாங்க.
முடியலடா சாமி. ஏன் ரெண்டு பேரும் வந்துட்டாவல?
வருவாங்க. லைன் அப்பப்போ கட்டாயி கட்டாயி கிடக்கும். போயிட்டு போயிட்டு டவர் கிடைக்காது. லைவ்ல இருக்கும்போது மட்டும் அந்த டவர் வந்து போயிட்டு போயிட்டு தான் வரும்.
யார் சாமி நீங்க? லைஃப்.
சரி, இருக்கீங்களா இல்லையா? இல்லாட்டி லைவை கட் பண்ணிட்டு போக போய் இட்லியை ஊற்றி வீட்டில் உள்ள அந்த வேலையவாது பார்ப்போம். என்ன பண்ணுறது, நமக்கு அடுப்படினே கதின்னு போயிடுச்சு. பொண்ணாக பிறந்து அவங்க எவ்வளோ படிப்புக்கு படிப்பு படித்தாலும் அடுப்படின்னு தான் கதின்னு ஆகிப்போச்சு. நம்மளை நம்பி ஒரு சரிம்மா ஒரு என்கரேஜ் பண்ணுறாங்களா, சரி நீ படி நான் காசு கட்டுறேன், படித்து சர்டிஃபிகேட்டை வாங்கு அப்படின்னு. வருத்தமாக இருக்குதுங்க. பரவாயில்லன்னு பரவாயில்லன்னு மனசை தேத்திக்கிற மாதிரி தான் இருக்கு. 3000 ரூபா அதுக்கு கட்டணுமா?
எதுக்குல?
இந்த இப்போ நான் படிக்கிறேன்ல மெகந்தி கிளாஸ் மட்டும்தான் ஃப்ரீ கிளாஸ் தான். அதுக்கடுத்து மேக்கப் ஐட்டங்களுக்கு பூராமே காசு கட்டணுமா? நீ 3000 கட்டணும்னா
என்ன ஒரு மாதிரி இருக்கியே.
ஒன்னே தான் என்ன ஒரு மாதிரியா இருக்கீங்க. அந்த பிள்ளை அப்படிதான்.
பாக்க
How much class? Beautician class.
என்ன ஒரு மாதிரியா இருக்கிய? முடியல முடியல. ரெண்டு வைத்தியம் பார்த்து வந்தீங்களா?
மெஹந்தி போட்டேனுங்க. ஃபர்ஸ்ட் ஒரு 3 நாள் மெஹந்தி கிளாஸ் எடுத்தாங்க. இந்த
தாங்கல சாமி உங்க குடும்பம் கொண்டல.
இங்க இருங்க. 3 நாள் மெஹந்தி கிளாஸ் எடுத்தாங்க. மெஹந்தி கிளாஸ் கற்றுக்கிட்டேன் கொஞ்சம் கொஞ்சம். இப்போ அவங்க சொல்லி கொடுத்த வரைக்கும் 3 நாள் கிளாஸ் எடுத்தாங்க, 3 நாள் கற்றுக்கிட்டேன். இதுக்கு அடுத்து எடுக்க போகிற கிளாஸ் பூராமே வந்து மேக்கப் கிளாஸ் தான்.
மொத்தம் எவ்வளவு?
அந்த மேக்கப் உண்டான ப்ராடக்ட் வந்து ஃப்ரீ கிளாஸ் தான். ஆனால் மேக்கப் உண்டான ப்ராடக்ட் வந்து அவங்க கிட்ட வாங்கணுமா நம்ம. அவங்க கிட்ட காசு கட்டி அவங்க அந்த மேக்கப் ஐட்டத்தை நம்ம வீட்டுக்கு அனுப்பி வைப்பாங்களாம். அந்த நாளையிலேருந்து அந்த கிளாஸ் நாளைக்கு, ஆமாம் நாளையிலேருந்து அந்த கிளாஸ் ஸ்டார்டிங் மேக்கப் கிளாஸ்.
யாராவது ஆன்லைன்.
அதனால அதுவும் இது பண்ண முடியல. அதனால சரின்னு விட்டாச்சு. மொத்தமாக எவ்வளவு செலவாகும் தெரியலங்க அது. ஆனால் ஒவ்வொரு இதுக்கும் குறிப்பிட்ட இத்தனை கிளாஸ்ன்னு சொல்லி வச்சுருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு இந்த மேக்கப் கிளாஸ்க்கு வந்து 3000 கட்ட சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து ஹேருக்கு உண்டான அந்த கிளாஸ் நடத்துவாங்களாம். அப்போ அதுக்கு உண்டான இது எவ்வளோ சொல்கிறாங்கன்னு தெரியாது. இப்போ இந்த கிளாஸ்க்கு மட்டும் 3000 வந்து சொல்லியிருக்காங்க.
என்ன பண்றது, எல்லாம் தலையெழுத்து.
ம்.
தலையில என்ன?
என்ன
ஏபிசி புஸ்தகம் ஃபுல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டேன்.
சாப்பிட்டு முடிச்சுட்டேன்னா பேசாம இருக்கு.
என்ன பண்ண?
கடலப்பருப்பு இருக்குல்ல அதுல, இதையும் ஏன்டா பேப்பர் இருக்குல்ல? ஆமா கடலப்பருப்பு இருக்கு எடுத்துக்க.
யார் சாமி நீங்க? அந்த வைத்தியத்தை பார்த்துட்டு போங்க. மூணு பேரா இருந்தா தீபாக்கா?
3 பேர் 7 பேர் லைக். நம்ம இது எப்பவுமே ஸ்லோவாக தான் க்ரோத் ஆகும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பாப்பா எனக்கு தாலாட்டு பாடுற மாதிரி தான்.
தூங்கணுமா?
ஆமா.
சரி ஓகே. சரி பாருங்க. அப்புறம் போய் நான் போய் இட்லி ஊத்துறேன். போய் அடுப்படியில் போய் வேலையை போய் பார்ப்போம்.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு வாங்க.
3 பேர் இருக்கீங்க, யார் யார் இருக்கீங்க? வந்து டக்குன்னு பதில் சொல்லுங்க பார்க்கலாம். நாங்கள் போய் வேலையை போய் பார்க்குறேன்.
மொத்தம் எவ்வளவு சொல்லுமா?
8 பேர், 8 பேர் இருக்காங்க.
ரெண்டு.
2 பேர் தான் இருக்காங்க. யாரப்பா இருக்கிறது? யார் இருக்கீங்க? மகிழன் நீங்க இருக்கீங்களா? யார் இருக்காங்க? யாருன்னே தெரில.
இந்த நேரத்துல எல்லாம் லைன் விடுங்க.
ஆமா, அது இந்த சாயந்தரம் தான் ஈவினிங் டயத்துலலாம் லைவ்.
நான் இல்லையா?
9 மணி வரை. நீங்க இல்லையா? இருந்துகிட்டே இல்லைன்னு போய் சொல்றா.
இன்னொரு மாதிரி இருக்கீங்களா? நான் பையன் மாதிரி இருக்கேனா பொம்பளை பிள்ளை மாதிரியா இருக்கேன்னு சொல்லுங்க.
பையதான் நான் சொல்றேன். நல்லா இந்த பக்கம் நல்லா தெரியும். சரி ஓகே பாய்.
டாடா மயிலன், குட் லக்.
எதுக்கு குட் லக்? குட் நைட் தானே சொல்லுவாங்க.
நான் சும்மா சொல்றேன் தீபாக்கா.
Okay tata.
Okay டாட்டாவா? என்னப்பா சாமி நீங்க யாரு? உங்க பேரு என்ன, ஊர் என்ன, அத சொல்லிட்டு போங்க. Good night. சரி.
Good night, sweet dreams. Okay.
பேரு, ஊரு, அட்ரஸ் எல்லாம் கொடுங்க. உங்க ஊர் தேடி வந்து கிஃப்ட் கொடுக்குறான்.
இந்த பிள்ளைய வேணா கிஃப்டா பார்சல் பண்ணி விடுறேன்.
தீபாக்கா என்னைய தேடி ஒரு ஜீவன் இருக்கு தீபாக்கா என் வீட்டுல.
பண்ணிடுவோம்.
என்ன குடுக்குறீங்க?
என்ன கொடுக்குறீங்க?
பெருசா குடுக்குறாங்க. பெருசா அட்ரஸ் எல்லாம் குடுங்க, நாங்க அனுப்பி வைக்கிறோம்.
அவங்க அப்பா வெளிநாட்டுல இருந்து பார்சல் கொண்டு வந்திருக்காரு.
அப்பா சிங்கப்பூருக்கு பார்சல் பண்ணிட்டாங்க. இல்ல இல்ல, இப்பதான் வந்தாங்க. வந்து 2 மாசம்.
இவங்க அப்பா கோயிலுக்காக. அவங்க அப்பாவும் அங்கதான், அவங்க அண்ணனும் அங்கதான் கோயிலுக்காக. இப்பதான் வந்திருக்காங்க. 3 மாசம், அம்மா 3 மாசம் லீவா?
ரெண்டு.
2 மாசம் லீவு. அடுத்த மாசம் கிளம்பிடுவாங்க. பொங்கல் முடிஞ்சோடனே கிளம்புறாங்க போல. பொங்கல் முடிஞ்சோடனே கிளம்புவாங்க. அவங்க அங்கேருந்து வாங்கிட்டு வர பார்சலை உங்களுக்கு இங்கேருந்து அனுப்பி வைப்பேன். முட்டாய், பாதாம் பருப்பு, அப்புறம் பிஸ்தா பருப்பு,
என்னை யார் யாருக்கு பிடிக்கணுமோ ஒரு லைக் போட்டுக்கோங்க.
முந்திரி பருப்பு, இதெல்லாம் வந்து பார்சல் பண்ணி விடும்.
என்னை யார் யாருக்கு பிடிக்குமோ லைக் போடுங்க.
ஹாய். ஓகே, யாரும் இல்லை அவள. ஓகே பாய். யாருமே இல்லைங்க.
யாருமே இல்ல.
டெல்மி என்ன சொல்ல?
உங்க நேம் என்ன அதெல்லாம் சொல்லுங்க எங்களுக்கு. டெல்மினா சொல்லுங்கயா.
டெல்மினா ஒன்னே சொல்ல சொல்றாங்க சைக்கோ.
இது லைன்ல வச்சுட்டு
ஓகே பாய்ங்க, எனக்கு வேலை இருக்கு, போய் இட்லி ஊற்றணும். வேலை ஊற்றணும். 7 ஆயிடுச்சா?
தெரியலையே, இருக்கும்.
இந்த தான் இருக்கு வாட்ச் மேலே வச்சிருக்கேன் பாரு. இல்லாட்டி 7
7:15.
7:20 ஆச்சு. துவாஸ் வாக் டு சிங்கப்பூர். இந்த அட்ரஸ் போட்டிங்கன்னா வந்துடும். அந்த அட்ரஸ் போட்டால் வந்துருமா? பார்த்துக்க நல்லா.
என்னத்த போட சொல்லி என்னைய என்ன பார்சல் பண்ணி போட்டுடவா? நான் வேணா இங்க வருவா? என்ன வேணா இந்த ஊருக்கு எடுத்துக்கிறீங்களா? நான் வரேன் இங்க.
கக்கூஸ் கழுவுற வேலை இருந்தா சொல்லுங்க.
அதெல்லாம் வேணாம். நீ போறேன்னா போட்டு போட்டா.
மதியம்.
பேசாம நான் உங்க சிங்கப்பூருக்கே வந்துருவா. வீட்டுல வேலை ஆக்க முடியல.
மயில்.
மகிழன் இல்ல.
மயில், ஆனா மயிலின்னு கூப்பிடுவோம். மயிலு, மயிலு.
வாங்க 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 போ.
பாஸ்போர்ட்ல எடுக்கணுமே, என்ன பண்றது?
Passport, visa.
ஆ, அதெல்லாம் எடுக்கணுமே, என்ன பண்றது? Hi friends.
வந்தாரை வாழ வைக்கும்.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? என்னல?
இல்ல.
அவ்வளவே.
Always welcome.
இருக்கிறாங்கள.
நான் அதில் காட்டுறேன். அதான் டவர் போய் போய் வரும், அதனால அதில் காட்டாது நமக்கு.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா சொல்லுங்க. கல்யாணம் ஆகலாட்டி ஒரு பொண்ணை தேடுறேன், கட்டி வைக்கிறேன் உங்களுக்கு.
நான் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணி ஒன் வீக்கில் வந்துடும். விசா
போட்டுக்கலாம்.
அப்புறம் என்ன, பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறேன்னா ஓடு, அப்ளை பண்ணி கூட்டிட்டு போப்பா நல்லபடியா. பாஸ்போர்ட் ஒன் வீக், விசா 3 நாள் தானா? 10 நாளில் ரெடி ஆகி விடும் எல்லாம்.
உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா? ஃபர்ஸ்ட் சொல்லுங்க எங்களுக்கு. உங்களுக்கு பொண்ணு தேடி கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
I am single boy.
இன்னும் உங்களுக்கு கல்யாணம் ஆகலையா? நான் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு கேட்டுக்கிறது நினைச்சேன்.
வயசு என்ன 40, 40. மகிழன், உங்களுக்கு வயசு 40 தானே? இதுக்கு 30.
எனக்கு 30லாம் இல்ல, 20 வயசுங்க.
No, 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 30.
20 வயசு சத்தியமா.
30 கிளவி.
கிளவிலாம் இல்ல, 20 வயசு ரன்னிங். ரெண்டு பேர் தீபாக்கா.
ம். ஓகே, பாய். எனக்கு வேலை இருக்கு, நான் போய் இட்லி ஓகே, நாளைக்கு லைவ்ல இந்த பிள்ளைய வச்சுக்கணும் பேசுகிறேன், கூட்டிகிட்டு வரேன்.
வேலை இருக்கு, பாய்.
பாய் பாய் மகிழன், எல்லாரும் சாப்பிட்டு தூங்குங்க. ஓகே, பாய்.